மனைவிக்கு அவனால் யாராக இருந்தாலும் தேவையானவை என்ன? அவரின் அனைவரும் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவரால் உறவுகளை உயிர் வாழச் செய்யவும் உண்மையான அன்புடன் நடக்கவும் வேண்டும் என்று வேண்டுகிறேன். அவர் செய்யும் செயல்களை மட்டுமல்லாமல் அவரின் அன்பையும் அழகு செய்ய வேண்டும். இந்த முறைகளில் மிக சிலுமே அவன் தனக்கு முழு சுகம் காணவோ எழுதவும் அணுகக்கூடியதாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரின் அன்பு பூரணமாகவும் வலுச்சேராத மனதில் அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கவும் என்ன செய்ய வேண்டும்? அவரது ஆற்றலைப் பற்றி பெரும்பாலும் கேள்வி எழும்பக்கூடியார். ஆனால் அது மட்டுமே அவரிடம் வந்து சேர்கிறது. அவரின் மனதை விரிவாக உணர்ந்து அவர் செய்யும் கடமைகளுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். மனைவிகள் உங்கள் கணவர்களை புரிந்து கொண்டு ஒரு தனித்துவமான நெருக்கடியை உருவாக்குங்கள். அவர்களை சந்தோஷமாக உணருங்கள். அவர்கள் சில நாட்கள் மீண்டும் மீண்டும் சந்தோஷம் பெறுவார்கள். உங்கள் நேர்மையான விருப்பங்களை மற்றும் தேவையடையில் காதலாக பின்வாங்கினால் அவரும் உங்களுக்காகவும் இதற்குள் செயல்படுவார். பதினைந்து ஆண்டுகள் வெற்றெழுதிய காதல் இன்று ஒரு சஞ்சலமாக மாறியுள்ளது. ராதா தனது கணவன் ராஜாவின் வருகைக்கும் காத்திருந்தாள். அந்த மாலையில் மழை காற்று அதிர்வெண் கொண்டு வந்தது. கனவுகளின் ஓவியமாக நினைத்து ராதா இதையெல்லாம் மறக்க முயற்சிக்கின்றாள். அவன் வருவான் என்பதில் சந்தேகமுள்ள நிலையில் அழைப்பு மணிமணி மணித்துளியில் இசைத்தது. கதவை திறந்ததும் மழை குளித்திருக்கும் அன்பின் வரவேற்பு அவனை அழைக்கும் காட்சியாயிருந்தது. இனிய மணநாள் வாழ்த்துக்கள் அன்பே என்றால் மகிழ்ச்சியுடன் கை கொடுக்கிறார். அந்த புன்னகை வாழ்க்கையை கொன்றது. உள்ளே சென்ற பிறகு அனுபவங்களை பின்வாங்கி பேசத் தொடங்கின. அறையில் தொலைபேசி உரையாடல் ஒரு பயங்கரமான செய்தியை கொண்டு வருகிறது. ராஜா இறந்துவிட்டார் என்ற தகவல் சற்றும் பிதித்த ராதாவின் மனதில் அச்சத்தை உண்டாக்குகிறது. உண்மையின் தொலைவில் ஓடிய அந்த காட்சி அவளின் வாழ்வை நிலை கொண்டாக்கியது. வீட்டில் திடீரென தண்ணீர் மோட்டாரின் பழுதடைதல் அங்கேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. பழக்கமான பிளம்பரை அழைக்கும்போது பிரச்சனையின் எளிய தீர்வாக ரிப்பேர் மற்றும் புதிதாக வாங்குவது கிடைத்தது. யோசனை சொல்லியதற்குப் பிறகு புதிய மோட்டார் வாங்கப்பட்டது. ஆனால் பழைய மோட்டாரின் நிலை பற்றிய கவலையுடன் கூடியாள். மூன்று மாதங்களின் இனிமையான எதிர்பார்ப்பு பழைய மோட்டாரின் கண்டுபிடிப்பு பாத்திரமாக மாறியது. ரிப்பேர் பண்ணி ரெடியா இருக்கு, போய் எடுத்துட்டு வரணும். கொண்டு வரேன் என்ற வார்த்தைகள் எப்போது வந்தாலும் அதில் ஒரு அறிகுறி காணவில்லை. இங்கே பரிதாபமாக பற்றிய நம்பிக்கைகள் கிழிந்திருக்கின்றன. தீர்வுக்கு எப்போது ஸ்பேர் மோட்டார் கிடைக்கும்? கேள்விகள் முற்றிலும் அந்த பிளம்பரின் பக்கம். தனது சொந்த வலுக்களினால் இவர்களின் வாழ்வில் ஏற்பட்டுள்ள குழப்பம் இறுதியில் கல்லூரி மங்கனின் போலிக்கும் திருவிழாவாக மாறுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் என்பது நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து வயது வரை அதிகம் காணப்படும் ஒரு இயல்பு. பெரும்பாலும் இது ஐம்பது பிப்டி ஒன்று வயதில் நிற்கிறது. ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் உடலியல் தனிமையாக இருக்கலாம். நாற்பது வயதிற்கும் முந்தைய நிலையில் மாதவிடாய் நிறுத்தப்பட்டால் அது போன்ற நிலையை முன்கால மாதவிடாய் என்கிறோம். இதற்கு எதிரானது ஐம்பத்தி ஐந்து வயதுக்குப் பிறகு மாதவிடாய் தொடர்ந்தால் அதை உயர்தர மாதவிடாய் என குறிப்பிட்டுக் கொள்ளலாம். மாதவிடாய்க்கு முந்தைய கட்டம் என்ற பெரிமெனோபாஸ் நிலை ஏற்படுகிறது. இது மாதவிடாய் ஒழுங்கற்றமாக மாறும் காலமாகும். இந்த மாற்றங்களில் ஹார்மோன்களின் அளவுகள், குறிப்பாக ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரோன், முக்கியத்துவம் பெறுகின்றன.
ஏதேனும் அசாதாரண அறிகுறிகள் தெரிவிக்கும் போது மருத்துவரிடம் அணுகுவது முக்கியமானது.